வணக்கம். உங்கள் எல்லாரையும் no to know சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் இட்லிக்கு மாவு அரைக்கும்போது ஏன் உளுந்தை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் no to know சேனலை Subscribe பண்ணிவிட்டு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பொதுவாக உளுந்தை ஒரு துணை பொருளாக தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் மிகச்சிறந்த உணவுப் பொருட்களில் உளுந்தும் ஒன்று. அதனாலேயே என்னவோ நமது தமிழ்நாட்டில் இட்லி பொடி, இட்லி, வடை, அப்புறம் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி மட்டும்தான் உளுந்தை சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம பாட்டிகள் மூத்தவர்கள்லாம் காரணம் இல்லாமல் அதை சேர்க்கலை. மற்ற பருப்புகளை விட உளுந்த பெருமளவில் பயன்படுத்துறது கிடையாது. தாளிக்கிறதுக்கும் இட்லி மாவுக்கும் வீட்டில் ஏதாவது விசேஷம்னா உளுந்த வடை செய்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த உளுந்தில் இருக்க விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல இது சிறுநீரக கோளாறை சரி வரும். அதாவது ஊற வச்ச உளுந்தோட நீரை அடுத்த நாள் காலையில் டெய்லி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பொடுகு தொல்லைக்கும் இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது. எப்படின்னா 4 தேக்கரண்டி உளுந்து மற்றும் 2 தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் செஞ்சு தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வாத நோய் மற்றும் முடக்கு நோய்க்கு உளுந்து தைலம் மிகப்பெரிய உதவியாக இருக்காம். உளுந்து மாதவிடாய் ஹார்மோன் பாதிப்புகளை சரி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இடுப்பெலும்போட வலிமையை உண்டாக்குது. உடல் மெலிந்தவர்கள் உளுந்த உணவில் அதிக அளவு சேர்த்துக்கிட்டாங்கன்னா அது எப்படின்னா உளுந்த வடை, உளுந்த இட்லி அப்படின்னு சாப்பிட்டு வர அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மட்டுமல்லாமல் உடல் எடையும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இரத்தத்தில் சேர்ந்திருக்க தேவையில்லாத கொழுப்புக்களை அகற்றுறதுக்கும் இந்த உளுந்து நம்ம உடலுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தையும் தருது. அது மட்டும் இல்லாமல் இதயத்தை பலப்படுத்துகிற வேலையும் இந்த உளுந்து செய்யுதுங்க. மேலும் இது போன்ற அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் no to know சேனலை Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.